വിശ്വാസത്തോടെ ഉള്ളം ചെയ്താൽ മതി, പ്രാർത്ഥന കഴിവുള്ളത് അത് മതി.
இன்று வேளாங்கண்ணியில் என் முதல் பயணத்தை ஆரம்பித்துள்ளேன். அப்பொழுது நாங்கள் கோயிலுக்குள் சென்று கொண்டிருக்கிறோம். கோயிலை பற்றி எனக்கு வடிவாக தெரியாது. நான் போய் கொண்டிருக்கிறோம்.
மாதாவோட மேல் இதுக்கு ஏறி போய் கொண்டு இருக்கிறோம். வேறங்கோ இந்த வழியாக போய் கொண்டு இருக்கிறோம். வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வேலைகள் நடக்குது. வேலைகள் செய்யணும். எவ்வளோ பெரிய கோயிலுண்டா வேளாங்கண்ணின்னு சொன்னால் பெரிய கோயில் தானேப்பா. வானளவிலும் உயர்ந்த கோபுரங்களும் இதுவும் வேறங்கோ வேலை செஞ்சு கொண்டிருக்கணும். வாசலில் இருக்கணும். இவியல் வேற ரெண்டு தெரியா எனக்கு. வெறும் வாசலில் இருக்கணும். வேற ரெண்டு இது வரைக்கும் பார்த்ததில்லை. அப்போ இதுதான் அந்த வழிகள் நடக்கிற இடம் போல் இருக்குது. இது கோயிலுக்குள்ளே காட்டுறேன். ஜபங்கள் நடக்கிற இடம் போல் இருக்குது. இதுதான் அருமையாக இருக்குது. பெரிய இதுவாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஜபங்கள் நடக்கிற இடம் போல் இருக்குது. நான் இதுக்குள்ளால் காட்டினேன், கேட்டுக்கால காட்டுறேன். கம்பிகளுக்குள்ளே இருக்கிற ஓட்டைகளுக்குள்ளால் காட்டி கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்களே, இது அந்த மேலே ஏறி வந்த உடனே கோபுரத்துக்கு மேலே இருக்கிற ஒரு இது. இது இங்கே பெரிய பிரதேசம்தான். இது பெரிய பிரதேசம் தானே, பெரிய பெரிய பிரதேசம்தான் போல இருக்கு. வேளாங்கண்ணியோட மேலே ஏறி நின்றா அந்த கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற இடம் இது.
கீழே எல்லாம் ஓய்வெடுத்து கொண்டு இருக்கணும். ஆக்கள் எல்லாம் ஓய்வெடுத்து கொண்டு இருக்கணும் கீழே. இடம் தானேப்பா இங்கே. கோபுரம் வேண்டாப்பா, கோபுரம் அப்படியே என்ன சொல்கிற, வானத்தை முட்டி கொண்டு நிற்குது கோபுரம். வானத்தை முட்டுற அளவுக்கு இருக்குது இந்த கோபுரம். கேரளா மக்கள் நிறைய பேர் வந்து போகிறோம் இங்கே. அப்போ ஒரு ஓ நான் பார்த்ததில் கேரளா மக்கள் தான் நிறைய பேர் வரணும் இதில். இப்போ இதை சுற்றி அந்த இதுகளெல்லாம் இருக்கு போல இருக்குது. மாதாண்ட மாதாவோட ஷோர்ட்ஸ் எடுத்து போடும்போது, இதுகள் எடுத்து போடும்போது எனக்கு என்ன சொல்கிறது, என்னிட்ட இருக்கிற ஃபோனை வச்சு தான் நான் எடுத்து போடுறேன். வளர்ந்து நீங்களெல்லாம் சப்போர்ட் பண்ணி எனக்கு வாய்ப்பளித்தா நான் இதை விட நல்ல குவாலிட்டியெல்லாம் எடுத்து போடுவேன். பாப்போம். முதல் வீடியோவே என்ற வேளாங்கண்ணி மாதா தான். அருள் புரிவா. நம்பி வந்தவங்களை காக்கிறது தான் தெய்வம். கண்டிப்பாக காப்பினம். இயல் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து கொண்டு நிற்கணும். இதால் கோயில் சுற்றி பின்னாடி வாரது போல் இருக்குது. கோயிலை சுற்றுற இடம் பாருங்க, எப்படி போட்டு வச்சிருக்கணும் மண்டர். ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு இதில் தான் இருக்கணும் வேளாங்கண்ணி மாதாண்டா. இப்போ கொஞ்சம் க்ரௌடு இல்லாமல் இருக்குது. இதே இதாண்டு சொன்னால் திருவிழாண்டு சொன்னால் சரியான க்ரௌடாக தான் இருக்கும். ஆமாம், சரியான க்ரௌடாக தான் இருக்கும். இது இல்லையான்னு சொன்னால். முழுக்க முழுக்க இப்போ கோயில் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இதுக்கு பிறகு தான் திருவிழா துவங்குவாம். திருவிழா துவங்கினா இந்த இதுலையெல்லாம் நிற்கிற கூட ஒரு இது இருக்காது. எனக்கு நடக்க நடக்க களைக்குது நினைக்கிறேன்.
இது இடது பக்கத்தால் இருக்கிற ஒரு முத்தவழி. இடது பக்கத்தால் திருத்தல கலையரங்கம் என்று கையில் திருத்தல கலையரங்கம் அப்படி என்று இருக்குது. ஒரு பெரிய இடம். இங்கே ஒரு திருவிழா நடந்தால் ஒரு 5-10 லட்சம் ஜனம் பெறும் அப்படி வரும் போல இருக்குது. 5-10 லட்சம் கூட்டம் வரும். வேறுங்க அந்த மாதாவோட தெரியல. இது முன்பக்கமோ அது முன்பக்கமோ பக்கமோண்டு இது முன்பக்கம்ட்டு என்ன தெரியல. சைடு அதான் இந்த பக்கம் திறந்துருக்கணும். இந்த பக்கம் திறந்துருக்கணும். ஆனால் என்ன இதண்டு முடிவாக தெரியல. இங்கே ஒரு அண்ணாவுக்கு நிற்கணும். அதில் ஒரு படுத்திருக்கிறார். இதான் அந்த திருத்தல கலையரங்கம் உண்டு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது நிகழ்ச்சிகள் ஏதாவது வைப்பேன் போல இருக்குது. இது மாதாவுண்ட பின்பகுதியால். ஓ, இதுவும் அந்த மாதாண்ட அங்கே வேறுங்க மணி தெரியுது உங்களுக்கு. இந்த தெரியுதே மணியை வேறுங்க. ஓரளவுக்கு ஜூம் பண்ண முடியுமோ அவ்வளோ ஜூம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வேறுங்க தெரியுது தானே. பெரிய கோயிலப்பா இது. வேர்ல்டுலேயே வேளாங்கண்ணின்றா ஒரு பெரிய கோயில் தானே. இங்கெல்லாம் ஃபோட்டோ ஷூட் அடிக்கணும் போல இருக்குது. ஆமாம், வெளிநாட்டுக்காரர் போல இருக்குது. அப்போ ஃபோட்டோ ஷூட் அடிக்கணும். இது கோயிலுக்கு பின்னாடி இங்கெல்லாம் கடைகள் எல்லாம் இருக்குது.
கோயிலில் இருந்து வந்தால் பின்பக்கம் எல்லாம் இந்த பொம்மைகள், கயிறுகள், சின்ன பிள்ளைகள்ட விளையாட்டு சாமான்கள், திருச்சபை இயக்கம் இல்லமன் இருக்குது இங்கால. இது வந்து திருச்சபை இல்லமண்டு கிடாக்கு. இது வந்து ஸ்ரைன் ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. ஸ்ரைன் ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்லி ஒரு இடம் அண்டு கிடாக்கு. அது சர்ச் கேண்டீன். ஓ, சர்ச் கேண்டீன் இதுக்கு ஸ்ரைன் சொல்லி. ஓ, சர்ச் கேண்டீனுக்கெலாம் நல்ல சாப்பாடு எல்லாமே இருக்குது போல. நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அந்த கேண்டீனுக்குள்ளே என்னென்ன சாப்பாடு இருக்குன்றதெல்லாம் காட்டுறேன். முன் பக்கமோ அது முன் பக்கமோ தெரியல. இது முன் பக்கமோ இல்லை என்ன என்ன இதாண்டு தெரியல. ஒரு பேரியரெல்லாம் போட்டு பலிஸ்கா பசிலிகா அப்படின்னு சொல்லி ஒரு திருத்தல பேராயம் அப்படின்ட்டு போட்டு கிடாக்கு. என்ன கவுண்டர்னு தெரியல. இது இங்கே செருப்புகள் விடுற இடம். இது வந்து செருப்புகள் விடுற இடம். இது காணிக்கை காட்சியகம் இருக்கு. இங்கால செக்யூரிட்டி அண்ணாக்கள்லாம் உட்காந்துருக்கணும். உங்களோடு இருப்பேன், உங்களை ஆசீர்வதிக்க, உங்களுக்கு வழிகாட்ட உங்களோடு இருப்பேன் மாதா. கேண்டல்ஸ், ஹோலி ஆயில். இது வந்து மியூசியம் ஆஃப் ஆஃபரிங்ஸ். இந்த காணிக்கைகள் வந்து கொடுக்குற இடம் இது. இது வந்து இந்த கோயிலோட பின்புறம்னு நினைக்கிறேன். ஓ, கோயிலின் பின்புறம் இது. இது வந்து இங்கே இந்த காணிக்கைகள் இதுகளெல்லாம் கொடுக்குற காட்சியகம் போல் இருக்குது. காட்சியகம் வச்சுக்கணும். இங்கேயும் சில சில இதுகள் இருக்குது. சின்ன ஷாப்பிங் மால் இருக்குது. இந்த கோயிலுக்குரிய ஷாப்பிங் மாலில் தான் போல் இருக்குது. அப்போ இருக்குது இதுகள்.
ஏன் அது மால்லாம் பூட்டி இருக்கு.
என்னங்கோ?
2:30க்கு தான் திறப்பாங்க.
பெரிய இதுகளெல்லாம் இருக்குது இங்கே. இதுதான் முன்பக்கம் என்று நினைக்கிறேன். இதுதான் முன்பக்கம். இந்த கோயிலுக்கு முன்பக்கம் இதுதான். ஓ, கோயிலுக்கு இதுதான் முன்பக்கம். அது நாங்கள் முதல்ல எடுத்தது பின்பக்கம், இதுதான் அப்போ முன்பக்கம். முன்பக்கம் இதுதான் முன்பக்கம். எல்லாம் வேலை செய்கிற ஆட்கள், செக்யூரிட்டி அண்ணையாக்களாக்கும். ஆமாம், ஓ செக்யூரிட்டி அண்ணையாக்கள் இதெல்லாம். எஸ், இங்கே ஒருத்தர் இருக்கிற எந்த இடம்னு தெரியாது. வியல் அங்கே ஃபோட்டோ ஷூட் எடுத்த வியல் அந்த அக்கா கழுவியல். அதுக்குள்ளே போகலாமா என்னன்னு தெரியல. உள்ளே போகிறதுக்கு என்ன செய்கிறது அப்படின்றது தெரியல. எல்லாம் இருக்கணும். பலதரப்பட்ட மக்கள் வாரணம் இதுக்குள்ளே. ஆனால் எப்போ திருவிழா நடக்கும் இங்கே?
29ண்ணே. ஆக
இந்த மாதம் வர்ற மாதம் 29 இந்த மாதமாக.
இந்த மாதம் தான், வர மாதம் இல்லை, இந்த மாதம் தான்
இன்னும் 10 இன்னும் 16 நாள் என்னமோ.
நல்லா நல்லா கூட்டம் வருமா?
ஏறும், இனிமேல் தான் வரும்.
கொடிக்கெல்லாம் நிற்க முடியாதுங்க.
இங்கெல்லாம் நிற்க முடியாது. இப்போ
12 மணிக்கு கொடி ஏறும் 29ஆம் தேதி.
எத்தனை நாள் நடக்கும் மேடம் மொத்தமாக?
10 நாள் 10 நாள்
10 நாள்.
அப்போ எனக்கு என்ன ஷிஃப்ட் போடுறாங்கன்னு தெரியலையா. ஃபஸ்ட் ஷிஃப்ட் போடுறாங்க, நைட் ஷிஃப்ட் போட்டால் பிரச்சனை இல்லை.
10 நாளும் வருமே 10-20 லட்சம் பேருக்கிட்ட வருவினமா?
வரும். நான் கொடி அந்த லைவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
லைவ் ஓடிவினோம் எல்லாரும்.
ஃபுல்லாக அதுலலாம் ஏறுவாங்க. அங்கெல்லாம் ஆள் நிற்கும்.
ஃபுல்லாகவே அடைச்சிருவாங்க. அங்கே வெளியிலேருந்து அவுட்டர்லேருந்து ஃபுல்லாகவே அடைச்சிருவாங்க. உள்ளே வண்டி எதுவும் என்ட்ராகாது. அவ்வளோ
மக்கள் மட்டும்தான்.
எனக்கு இன்னும் பசிக்குதுன்னு வச்சுக்கோங்க.
வேறு இங்கே வேலை செய்கிற வேலை பேர் செக்யூரிட்டியாக வேலை செய்கிறோம்.
லைவில் வீடியோ.
இதுதான் முன்பக்கமோ?
ஆமாண்ணா, இதுதான் மெயின்
இதுதான் ஃப்ரண்ட் சைடு.
ஆ, இந்த சைடு இருக்கிற பேக் சைடு.
என்ட்ரன்ஸ் தான். இந்த பக்கம் வந்து பின் கோயில். பூசை மட்டும் பார்க்கணுன்னா பின்னுக்கு பார்க்கணும்.
ஆ
இது மெயின் கோயில். மாதா ஆரோக்கிய மாதான்னு சொல்கிறது இங்கே தான் இருக்காங்க. மாலை மெழுகுதிரி வேண்டுதல் எதை கொடுக்கணும்னா இங்கே வரணும்.
ஆ,
மெழுகுதிரிலாம் வேண்டிங்களா? மெழுகுதிரிலாம்
இல்லை, அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன்.
தீர்த்தம்லாம் வாங்கினா பழைய கோயில் போகணும்.
பழைய கோயில் அங்கே இருக்குது பின்னாடி.
தீர்த்த பாட்டில் இதுக்கு பின்னுக்கு போகணும். இதுலேருந்து ஸ்டார்டிங்கு கோயில் எல்லாமே. இதுதான் ஃபஸ்ட்டு கோயில்.
ஆ
வியாகுல மாதா டாலர் சேஞ்ச் பண்ணுவாங்க.
ஆ,
இதுலேருந்து 7 கோயில் இருக்கு. இந்த பக்கத்தில் பின்னுக்கு போகணும்.
சரி அண்ணே, நன்றி. இதுதானா முதல் கோவில் அப்படின்னு சொல்கிறேன் நான். இங்கேயும் அந்த பூ மாலைகள், கேன் மெழுகுவத்திகள் இதுகளெல்லாம் விற்கணும். உங்களுக்கு செய்கிறாக்கு அந்த பிள்ளைகளுக்கு செஞ்சுட்டு போகலாம். பரணிகாசிரின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு பிரச்சனை போய்கொண்டிருக்கு. இது அன்னை ஷாப்பிங் மால்னு சொல்லி எல்லாம் வேளாங்கண்ணி மாதாண்ட இதுதான். இங்கே ஒரு போலீஸ்கார அண்ணன் இருக்கிறார். வேறங்க வணக்கம். இலங்கையில் இந்த எடுக்கிறோம், எடுக்கலாம் தானே? இங்கே ஒரு போலீஸ்கார அண்ணன் இருக்கிறார். இதுதான் மாதாண்ட முதல் கோயில், முதல் அதாவது வேளாங்கண்ணின்ற முதல் கோயில். வேளாங்கண்ணி மாதாவோட முதல் முதல் கோயில் இதுதான். இதுக்கு பிறகுதான் அடுத்தது 7 கோயில் இருக்குன்னு சொன்னவையல். உள்ளுக்கெல்லாம் வீடியோ எடுக்கலாமான்னு தெரியல எனக்கு, அதனால தான் கோயில் வாசலில் நின்று எடுத்து கொண்டிருக்கிறேன். மேரி மாதா அப்படின்னு சொல்லி இங்கே கேமரா இருக்குது, கேமரா இருக்குது. மாதா அந்த இதோட இருக்கணும். இந்த இதோட மாதா அருள் பாலிக்கிறா எல்லாருக்கும். இந்த பக்கம் கடற்கரை, இந்த பக்கம் கடற்கரை, இந்த பக்கமெல்லாம் சுற்றி கடற்கரை, கடற்கரை இங்கே அலையில.
சொல்லுங்க.
வந்து எத்தனை நாள் ஆகுது?
நாங்கள் வந்தோம். நான் வந்து 2 பேரமாக.
நல்லா இருக்கல இலங்கையில் முன்னாடி மோசமான நிலையாக போயிட்டு இருந்துச்சுன்னாங்க. இப்போ.